Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜனவரி மாதமானது பிறந்துடுச்சு. இந்த ஜனவரி மாதத்துல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இதனுடைய கிரக மாற்றத்தால் பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில இந்த கிரக மாற்றத்தால் பல மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த கிரக மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலை கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழில் ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் பாக்கிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே இப்படி தாங்க இருக்க போகுது. அதே போல துலாம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் முழுவதும் என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசியில சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி மற்றும் விசாகம் ஒன்னு இரண்டு மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் பார்க்கும் பொழுது அனைத்து காரியங்களும் அடுத்தடுத்து நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரை துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கலாம். ஆனா இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா செய்யலாங்க. இதனால இந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் எந்தவித தடை தடங்கள் இல்லாமல் அந்த விஷயத்தை நீங்க செய்து முடிக்கலாம். வெள்ளை உள்ளத்துடன் உழவும் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே விலகி இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமா இந்த ஜனவரி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. சுற்றி இருக்கும் சோம்பேறிகளிடமிருந்து உங்களை நீங்க விலக்கிக் கொள்ளலாம். குரு பகவானின் அருட்பார்வையால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சிகள் நிலவலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் குறையலாம். உங்கள் பக்கமுள்ள நியாயம் இந்த நேரத்தில் உங்களாம். பிள்ளைகள் வழியில் மற்றற்ற மகிழ்ச்சிகள் வந்து சேரலாம். அதே போல துலாம் ராசியில இருக்கக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரலாங்க. நெடுங்காலமாக சாந்தான பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு வர பிரசாதம் கண்டிப்பா இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதே போல தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போகக்கூடிய தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி நிறையவே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். தந்தையாருடன் இருந்த மனக்கசப்புகள் துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்களாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரலாம். இதுவரை உங்க குடும்பத்தில் மனஸ்தாபம், பிரச்சனை இந்த மாதிரி நடந்திருக்கலாம். ஆனா இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஒரு தீர்வு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாங்க. அதே போல உங்களுக்கு உடலில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் மறையலாம். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இந்த நேரத்தில் நீங்க கவனம் செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். துலாம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலமா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிற்கு பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு பார்க்கும் பொழுது படிப்பில் நாட்டம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நினைத்த மதிப்பெண்கள் முழுமையாக இதனால கிடைக்கலாம். சோ மாணவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகலாம். அனைவரிடம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். பண வரத்து உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். பண ரீதியான கஷ்டங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இருக்காது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க.
ஆன்மீக செலவுகள் உண்டாகலாம். காரிய தடை, தாமதம் உங்க வாழ்க்கையில இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா இந்த நேரத்தில் விலகலாம். அதே போல சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய துலாம் ராசி நேர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பா இதற்காக நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அதனால நீங்க கடினமா உழைத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன்கள் இதனால கிடைக்கலாங்க. அடுத்ததாக துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் அந்நிய மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் தேடி வரலாங்க. அதே போல நீங்க வசிக்கும் இடத்தில் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் போட்டிகள் இந்த நேரத்தில் விலகலாம். தேவையான நிதி உதவி உங்களுக்கு தக்க சமயத்தில் கைகூடி வரலாங்க. சோ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா துலாம் ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உற்சாகமான பணிகளை என்னதான் நீங்க கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் சில தாமதங்கள் இந்த நேரத்தில் ஏற்படலாம். அதே போல புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். இந்த ஜனவரி மாதத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தா அதை தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமா இந்த நேரத்தில் இருக்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல துலாம் ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா நவ கிரக சன்னதியை ஒன்பது முறை வலம் வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் இதனால விலகலாம். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணுவது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா பத்து மற்றும் பதினொன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு, உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.